Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
அன்பு வாழ்கென்று அமைதியில் ஆடுவோம், ஆசை காதலை கை கொட்டி வாழ்த்துவோம். துன்பம் தீர்வது பெண்மையினாலடா, சூர பிள்ளைகள் தாய் என்று போற்றுவோம், பெண்மை வா என்று கூத்திடுவோம் அடா. போற்றி தாய் என்று தாளங்கள் கொட்டடா, போற்றி தாய் என்று பொற்குழலூதடா. காற்றில் ஏறி அவ்விண்ணயம் சாடுவோம், காதல் பெண்கள் கரை கண் பணியிலே பெண்மை வா என்று கூத்திடுவோமடா. பெண்மை வெல்கென்று கூத்திடுவோமடா. தன்மை இன்பமே புண்ணியம் சேர்ந்தன, தாயின் பெயரும் சதி என்ற நாமம் பெண்மை வாழ் என்று கூத்திடுவோமடா, கூத்திடுவோமடா, கூத்திடுவோமடா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம்.
செல்வம் எல்லாம் தருவாள் நமதோடி திக்கனைத்தும் பரவும். செல்வ திருமகளை நிதம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வம் எல்லாம் தருவாள் நமதோடி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தமிழ்நாட்டில் பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்று பேசக்கூடிய எவரும் பாரதியை புறம் தள்ளிவிட்டு பேசிவிட முடியாது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரனில் பெண்கள் நடத்த வந்தோம். இவை தமிழ்நாட்டு மேடை தோறும் முழங்கும் பாரதியின் முத்திரை வரிகள். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணொரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்கிறார் மகாகவி. ஆண்களுக்கு கிடைப்பது போன்ற அதே வாய்ப்புகள் பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் ஜனநாயகத்திலும் நாம் வெற்றி காண இயலாது என்று பாரதி உறுதியாக நின்றார். புராண காலத்திலேயே தையலை உயர்வு செய்தார்கள். எப்படி என்றால், ராமாயணத்தில் ராமுடைய அத்துணை பெருமைகளையும் காத்தவள் சீதா பிராட்டி. ஆம், ராமன் ஒரு சொல் தான் சொல்வார். ஒரு சொல் ஒரே வில் ஒரு இல், ஒரு சொல் ஒரே வில் ஒரு இல். இம்மூன்றையும் காப்பாற்றியவள் சீதா. அவள் பெண் என்ற உயர்ந்த இலக்கினாலும் கம்பீரத்தினாலும் ராமுடைய சொல்லாற்றலையும் ராமுடைய வில்லாற்றலையும் ராமுடைய இல்லறத்தையும் ஒரு சொல் ஒரே வில் ஒரு இல் இம்மூன்றையும் மிகச் சிறப்பாக காப்பாற்றி சென்றதால் தான் ராமன் தன் பெயருக்கு முன்னால் தான் மனைவியின் பெயரை இணைத்து சீதாராமன் ஜானகி ராமன் என்று வைத்து ஆடவர் உலகத்திற்கு புதிய மரபை காட்டினார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவன் மாய்ந்து விட்டான். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்றார். பாரதியின் வார்த்தைகளை மெய்ப்பித்து காட்டியவர்கள் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக முத்துலட்சுமி ரெட்டியும், இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராக சாவித்ரிபாய் பூலேவும், விளையாட்டுத் துறையில் கிரிக்கெட்டில் மித்தாலி ராஜும் பேட்மிண்டனில் PV சிந்துவும் இன்றும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மகாகவி அவர்கள் பெண்மையை உயர்வு செய்ய படைத்த சில படைப்புகள் இதோ. பாஞ்சாலி சபதத்திற்கு முதன்மை தந்து ஒரு தனி காவியம் படைத்திட்டவர். பாரத மாதாவிற்கு நவரத்தின மாலையும் திருப்பள்ளி எழுச்சியையும் திருச்சாங்கத்தையும் இயற்றிட்டவர். தமிழ் தாயாக தான் இருந்து தன் மக்களை எட்டு திக்கும் சென்று சரித்திரம் படைத்திடுமாறு ஆணையிட்டவர். சுதந்திர தேவினை தொழுது வணங்கிட்டவர். தையலை உயர்வு செய்கின்ற புதிய ஆத்திச்சூடியை புனைந்திட்டவர். பெண்களின் கண்களை பாடியது போதும் அவள் கருத்தினை பாடுங்கள். அவள் கூந்தலை பாடியது போதும் கொள்கையை பாடுங்கள். அவளின் உடலை பாடியது போதும் உரிமையை பாடுங்கள் என்று பாடுவதில் அர்த்தம் அழுத்தம் கணக்கின்றது. பெண்ணே, உன் புகழ் பாட நான் பெரும் கவிஞனும் அல்ல, என் சிறு கவியில் நீ மயங்க ஒரு பொருளும் அல்ல. ஆகையால் உன் அக்னி சிறகுகளை விரித்து இன்னும் பல சாதனைகள் புரிந்திட எழுந்து வா பெண்ணே.
வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் காடு வளர்த்தாக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இன்று இருக்கிறோம். மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னையின் மடியில் வளர்ந்த முதல் குழந்தை. இக்காலகட்டத்திலே மரங்களின் தேவை இன்றியமையாததாக உள்ளது. வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை என்ற வரிகளுக்கேற்ப மரங்கள் மனிதர்களுக்கு பல வகையிலும் பயன்படுகின்றன. நாம் உண்பதற்கு தேவையான காய்கனிகளையும் உயிருக்கு தேவையான உயிர் வளியையும் தருகின்றது. மரங்கள் மண்ணில் வேரோடு இருப்பதால் மண் அரிப்பையும் நிலச்சரிவுகளையும் தடுக்கின்றன. காய்ந்த சருகு மண்ணுக்கு உரமாகிறது, உணவாகிறது. காடு என்பது மரங்கள் அடர்ந்த வனப்பகுதி மட்டுமல்ல, அது கோடான கோடி வனவிலங்குகளின் இருப்பிடமும் கூட. நாம் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்திருப்பது நம்முள் உள்ள ஒற்றுமையை குறிக்கிறது. அதே போன்று விலங்குகள் ஒருவரை ஒருவர் சார்ந்திருப்பது உணவு சங்கிலி மற்றும் உணவு சுழற்சியை குறிக்கிறது. எனவே இன்றே விழித்திடுவோம், மரம் வளர்ப்போம், காடு வளர்ப்போம், காடு வளர்க்க கைகோர்ப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதத்தின் நூல்கள் அனைத்தும் கடல் கடந்து சென்று பல மொழிகளில் பரிணாம வளர்ச்சி கொண்டுள்ளது அன்னைக்கு பெருமைதானே. மக்களின் மனங்களின் அணிகளாய் திகழும் ஒழுக்கம், வீரம், அன்பு, தியாகம், இயற்கையுடன் இணைந்த ஆரோக்கிய வாழ்வு போன்ற வாழ்க்கை முறையால் உலகிற்கே வழிகாட்டி வருகின்ற நாடல்லவ நம் பாரதம். நன்னி பரந்த நாட்டிலெல்லாம் நன்னெறி பரப்பும் நம் பாரத மக்கள் நல்லறம் கூறும் நூல்களை தம்மோடு கொண்டனர். வள்ளுவனின் வாய்மொழியும் கம்பனின் கவிநயமும் ராம காவியமும் காந்தியின் கைத்தடியும் கை கோர்த்து வீரநடை பயின்று வருவது பாரத தேவிக்கு பெருமைதானே. பசிக்கு உணவளிப்பதிலும் பச்சிளம் குழந்தைக்கு பசியாற்றும் பால் உற்பத்தியிலும் முதலிடம் பெற்றுள்ளார் அன்னை. வள்ளல்களை பெற்ற நம் நாடு உணவு உற்பத்தியில் தான் நிறைவு பெற்று அண்டைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதிலும் குறைவில்லாமல் உயர்ந்து வருகிறது. முன்னோர் காலத்தில் எம்பாட்டனும் முப்பாட்டனும் அடிமைகளாகவும் ஒப்பந்த ஊதியர்களாகவும் கடல் கடந்து சென்று பிழைத்ததாக சொன்னார்கள். அவர்களின் கடுமையான உழைப்பாலும் முயற்சியினாலும் குடிபெயர்ந்த நாடுகளில் குடியுரிமை பெற்றதோடு முடிசூடி முன்னேறியுள்ளனர். இவர்களைப் போல சிங்கப்பூரில் எஸ் ஆர் நாதன், தேவன் நாயர், கயானா நாட்டில் பரத் ஜக்தேவ், மொரிஷியஸில் அனிருத் ஜெகநாத், சுந்தர் பிச்சை, சத்யா நாதல்லா, அரவிந்தா கிருஷ்ணா, தாமஸ் சூரியன் என உலக அளவில் மிக பெரிய நிறுவனங்களின் தலைமை, நிர்வாகம், மேலாண்மை இயக்குனர் என அந்நிய நாடுகளில் ஆட்சி பொறுப்பிலும் அதிகாரி நாற்காலியிலும் அமர்ந்து அழகு செய்யணும் பாரத மைந்தர்கள் அன்னை பாரத தேவிக்கல்லவா அழகு செய்கின்றனர். ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது கல்வியிலும் தொழில் வளர்ச்சியிலும் தான் என்பார்கள். கலியுகம் கணினிக்குள் பிறந்து விட்டது. கணினி தொழில்நுட்ப வளர்ச்சியில் அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகளை கடந்து நம் நாடு முன்னிலை வகுக்க தொடங்கிவிட்டது. இன்ஃபோசிஸ், விப்ரோ, HCL போன்ற நம் நாட்டு நிறுவனங்கள் உலக புகழ் பெற்றுள்ளது என்பது பெருமைதானே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்றனரே நம் முன்னோர். ஆம், நோய் வராமல் காக்கும் யோக கலை, தியான பயிற்சி, ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் என பார் முழுதும் பரிசளித்தவர்கள் நம் பாரத தேவியின் ரிஷிகளாயிற்று. உலக நாடுகள் எல்லாம் மருத்துவ நிறுவனங்களின் பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் நோய் தொற்றுகள் பல பெருகி உலக இயக்கத்தை கட்டி போட்ட காலத்திலும் உயிர் பலியை தடுத்தது எது? நம் பாரத அன்னையின் மருத்துவ முறைதானே.
சமதர்ம சமுதாயம், ஈக்குவாலிட்டி, பெண்கள் எஜுகேஷன், எல்லா மக்களையும் ஒருங்கிணைப்பது, இன்இக்வாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எல்லாவற்றிற்கும் இந்த பாரதியின் ஆழ்ந்த கருத்துக்களானது நிச்சயமாக இந்த காலகட்டத்திற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் அவருடைய கருத்துக்களை நாம் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுத்தினால் இப்பொழுது நடக்கக்கூடிய பல சமுதாய சீர்கேடுகளை நிச்சயமாக நாம் ஒழித்து ஒரு சிறந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
பாரதியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு பிரம்மா. பிரம்மா என்றால் நான்கு முகங்கள் ஞாபகம் வருகின்றது அல்லவா? அதே போல்தான் பாரதியை நினைத்தால் ஒரு புறம் பார்த்தால் அவருடைய தமிழ் பற்று, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இந்த தேன் வந்து பாயுது ஆதினிலே. அப்போ செந்தமிழ் நாடு என்று சொல்லும் பொழுது தமிழ் பற்றும் தமிழ்நாட்டு பற்றி பார்க்கின்றோம். பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. அதிலே தேசப்பற்றை நாம் பார்க்கின்றோம். தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா, உன்னை தீண்டும் இன்பம் கிட்டுதடா நந்தலாலா. இதை விட என்ன சொல்ல முடியும்? நெருப்புல கையை விட்டு பார்க்கிறேன், அப்போ எனக்கு சுடலையா, ஏன்னா உன்னை தீண்டும் இன்பம் கிட்டுதையா நந்தலாலா. சோ அவருடைய தெய்வீகத்தை காண்கின்றோம். மாதத்தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று சொல்லும் பொழுது அவருடைய சமுதாய சீர்திருத்த முகத்தை நாம் பார்க்கின்றோம். பல்வேறு முகங்களை கொண்ட அந்த பாரதியை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாடல்களை எல்லாம் நீங்கள் ரசிக்க வேண்டும்.
இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு காரணம் என் delli ganesh. அவன் தான் இதுக்கு வந்திருக்கணும். அவன் இல்லாதனால udhayamram இப்போ என்ன மாட்டின்னு இருக்கார். அதுதான் உண்மை. bharathiar பற்றி நான் சொல்லி உங்களுக்கு என்ன தெரியும்? முண்டாசு கவிஞரை நீங்கள் சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த நிலைமையில தான் இப்போ இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய நிலைமை இப்படித்தான். இப்போ பாருங்க, கையெழுத்து போடுறதுக்கு ராஜாராமன் என்கிட்ட பேனா கொடுக்கும்போது மூடியை கைட்டு வச்சுட்டு பேனா மாத்திரம் கொடுத்தார். இதே புத்திசாலித்தனத்தை நான் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது தான் செஞ்சேன். கடைசியில் என்கிட்ட 50 மூடி தான் மிச்சம்.
அது மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கி நாம் இருக்கிறோம். பாரதியாருக்கு வந்து பள்ளிக்கூடம்னா ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அங்கே பசங்களோட அரட்டை அடிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்னு. ஆனால் அவருக்கு பிடிக்காத ரெண்டு, ஒன்று கணக்கு, கணக்கு பிணக்கு ஆமணக்குன்னே சொல்லியிருக்கார். ரெண்டாவது இங்கிலீஷ். ஆனால் தமிழில் அவருக்கு பிரியம் ஜாஸ்தி. அந்த காலத்தில் தமிழில் படிக்கிறது, அதுவும் பாண்டிச்சேரியில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம். அதனால் கல்மண்டபங்கள்லாம் மறைஞ்சு மறைஞ்சு படிச்சிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். இன்னைக்கு பேசுகிறேன். நானும் உங்களை மாதிரி சின்ன பையன்தான், 86 வயசு தான் ஆகுது. ஆனால் இன்னமும் நான் ஸ்கூட்டரில் தான் வரேன் ஆழ்வார்பேட்டையிலேருந்து. ஏன்னா தன்னம்பிக்கை. அது யார் கொடுத்தானா? பாரதியார். பாரதியாருக்கு வராத பிரச்சனைகள் இல்லை, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனால் எல்லாத்தையும் சிரித்து சிரித்து சிரிச்சே சமாளிச்சுட்டு வந்தார். ஏன்னா அவருக்கு அந்த நகைச்சுவை உணர்ச்சி வேணும், அந்த உணர்வு நிறையா இருந்தது. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நகைச்சுவையை ஒரு நல்ல ஒரு அதாவது வைட்டமினாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையைக் கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.